ஹலோ, அந்த 56 83 முன்னால இருக்க ஸ்கூட்டி எடுங்க. ஸ்கூட்டி ஒண்ணு முன்னால நிக்குது. 56 83 red colour scooty.
ஆனா இந்த உள்ள ஒரு ஸ்கூட்டி நிக்குது. ஸ்கூட்டி யாருக்கு பேரே இல்லையா? வாங்க மாடு கூட்டி வச்சு 56 83 பேரே வாங்க. அப்ப கொஞ்சம் நேரமா வாங்க. நடைபெறதுக்கு சிறிய மாட்டு பந்தயத்தில் 1 2 36 அடியா ரெண்டு சுற்று பந்தயம். வள்ளலூர் நாடு அருள்மிகு ஸ்ரீ ஏழை வாத்தம்மன் கோயிலுடைய மணி எடுப்பு விழாவை முன்னிட்டு வள்ளலூர் நாட்டு பந்தய மாட்டு உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பாக 8ஆம் ஆண்டு நடைபெற்று சிறிய மாட்டு பந்தயத்தில் 1 2 36 வண்டியா. இதர் சுற்று பந்தயத்தில் 17 வண்டி. அப்ப சீட்டு வாங்குற யாரு? முதல் செட்ல 17 வண்டி 14வது சீட்டு சாத்தியக்குடி சாமியார் சேருவார். பல கவிஞர் நேரு இல்ல என்ன கடைசியாச்சு பிடிக்கிறா?
ஆ
சாத்தியக்குடி முட்டையாண்டி நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு பந்தயத்தில் 1 அல்ல 2 அல்ல 17 17 17 17 17 வண்டியார். தற்சமயம் முதலாவதாக சுத்திக்கிட்டான். தற்சமயம் முதலாவதாக அழகாபுரி சோலை சாமி, இரண்டாவதாக திருவாதூர் எஸ் எம் பிரதர் சஞ்சவர்கள் சாமி பிரதர். 18ஆம் நம்பர் நினைவாக எஸ் எம் பிரதர் சஞ்சவர்கள் சாமி பிரதர். தற்சமயம் மூன்றாவதாக உறங்கான் பட்டியா, மட்டங்கி வெட்டியா, மட்டங்கி விட்டு ஒப்பப்பட்டியா, புலிமரை பட்டியா, சுண்ணாம்பூரா, வல்லாரப்பட்டியா, பறையூர் பட்டியா, கோட்டநத்தம்பட்டியா, மட்டப்பாறையா?
ஆ
எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அழகாபுரி.
இங்கே போட்டுருவோம். அதில் இருந்துருவோம்.
அழகா முன்னாடி போற பைக்கு போயிரு. இந்த காலம் சொல்ல தயவு செஞ்சு போயிருங்க. தயவு செஞ்சு சீப்ப முன்னாடி மச்சான் சீப் போறா போட்டு மச்சான் கொஞ்சம் தூக்க மச்சான்
இல்லை, அவன் கேமரா வந்து அவன் வரட்ட.
ஆ okay okay.
போட்டு மச்சான் மாறி கடுமையா போட்டு மச்சான். நடந்து கொண்டிருக்கின்ற சிறியபாத்த பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக அழகாபுரி அழகாபுரி சோலைச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமா. இரண்டாவதாக திருவாரூர் 18ஆம் நம்பர் நினைவாக அஞ்சலூர் சாமி பிரதர் போட்டி வருகின்ற சாரதி கணேசா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி சாமி கோடிக்குடிப்பட்டி கவின் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய பாரதி. நான்காவதாக புலிமலைப்பட்டி கிட்டு நினைவாக சுண்ணாம்பரத்து சிவாபாபா ஓட்டி வருகின்ற சாரதி இந்த அப்புறமேட்டு சொல்லுமா.
நடந்து கொண்டிருக்க போட்டுங்க போட்டுங்க, அதுதான் சொல்றேன், அவர் தான் சொல்றேன், அவர் கேட்கல. நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாற்ற சமயத்தை இரண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று சமயத்தில் 17 வெட்டிகள் தற்சமயம் முதலாவதாக அழகாபுரி. அண்ணா, அந்த சின்ன பையன் அப்படி மேல ஓட்டிடாதீங்க. அழகாபுரி சோலைசாமி சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு வலது பக்கத்தில் காட்டா வச்சிருக்கிறேன், வலது பக்கத்தில் காட்டா வச்சிருக்கிறேன். மச்சான் முன்னாடி போட்டு மச்சான், ஜீப்பு போட்டு மச்சான், சொல்ற மச்சான் முன்னாடி.
ஆமாம்.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாற்ற சமயத்தில் 1 2 17 வண்டிகள் போறாங்க. ஐயா
அப்படியே
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக திருவாரூர் 18ஆம் நினைவாக ஒத்தம் பிரசாத் அஞ்சவரம் சாமி பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக அழகாபுரி சோலைசாமி, மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எங்கே வச்சிருக்க? இல்லனே அது இல்லனே.
என் படிப்பேன் அதான்.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் 17 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக திருவாரூர் அழகாபுரியா ஒத்தப்பட்டியா
பின்னாடி பின்னாடி இருக்கு பின்னாடி லாஸ்ட் வண்டிக்கிட்ட போய் நிற்போம் இல்லையா? அண்ணே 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 அண்ணே.
1 2.
பையா பையா ஒரு கொஞ்சம் அடே
ஆஃப் ஆகி போச்சு.
ஆஃப் ஆயிடுச்சா? அதான் பார்த்துக்கங்கன்னு இல்லை. மூணு பேர் தான் எடுத்துருமே. மாடு ஜாயிண்ட் ஆகுதுண்ணே. இந்த ஓரத்தில் வச்சுக்கோங்க. ஓட்டு ஓட்டு.
நீ பயத்திலே இதாகுதுனே. ரெண்டாவது போன வித்தியாசம் தாண்டிடுவா.
கூப்பிட கூட ஏறிக்கிறேன். ரெண்டு பண்ணல. ரெண்டு போட்டு ரெண்டு போட்டுங்க.
ஆ சரி பாய்.
போட்டு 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 போட்டு.
அதே மதுரை மாவட்டம் திருவாரூர் 18ஆம் நம்பர் நினைவாக எஸ் பிரதர் அஞ்சவயன் சாமி பிரதர். தற்சமயம் மூன்று மகதேவா. கரெக்டா? பாவ வண்டி மைக் வண்டி போற மாதிரி இந்த பக்கமே வரணும். சாரதிகள் கையெழுத்துக்கு முத்ரா பண்ணிங்கன்னா இந்த ரோட்ல வரணும், இந்த ரோட்ல வரணும். வேனுக்கு பின்னாடி வாங்க, வேனுக்கு பின்னாடி வாங்க. போட்டுறா டவுன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசா. நடந்து முடிந்த பெரிய முதல் பரிசு வேலங்குளம் இரண்டாவதாக நம்ம கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சூர்யா, மூன்றாவதாக கொல்லக்காடு முத்தத்திர தர்சன், நான்காவது பரிசினை தட்டி சென்றது வெளிமலைப்பட்டி முனிச்சாமி.
போட்டு போட்டு போட்டோம் போட்டோம்.
தற்சமயம் 31 ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக அண்ணா வந்துருங்க. வீடியோ வந்து அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ வந்து அட்வான்ஸே வந்துருங்க. வீடியோ வந்து அட்வான்ஸே வந்துருங்க. தற்சமயம் மாடு அந்த ரோட்ல போகாதீங்க. இந்த ரோட்ல பாத்துக்கப்பா. அந்த ரோட்ல போகாதீங்க, அந்த ரோட்ல போகாதீங்க, இந்த ரோட்டுக்கு வைங்க. தற்சமயம் முதலாவதாக சுண்ணாம்பருப்பு PR Kannan, சுண்ணாம்பருப்பு PR Kannan புலிமலைப்பட்டி கிட்ட அம்பலம் நினைவாக பிரேம்பிரதாப். இரண்டாவதாக அஞ்சவர்கள் சாமி பிரதாப். தற்சமயம் முதலாவதாக பெருமலைப்பட்டி கிட்ட அம்பலம் நினைவாக பிரேம்பிரதாப் அஞ்சவர்கள் சாமி பிரதாப். இரண்டாவதாக திருவாரூர் எஸ்.எம். பிரதாப் அஞ்சவர்கள் சாமி பிரதாப். தற்சமயம் மூன்றாவதாக குட்டத்திலிருந்து காலியினை வைரல் உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசார். நான்காவதாக திருவை சின்னவர் சின்ன ஓபிலாபுரம் பொன்முருகன் நினைவாக மகாதேவன். ஐந்தாவதாக வட்டக்காரை விஜய லட்சுமி வழக்கறிஞர் முத்தலாபுரம் சரவணவே. அந்த வர பச்சை பையன் ராஜ்குமார் அது என் பேர். தற்சமயம் முதலாவதாக கோட்டையத்தாமது தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி கிட்டமலம் நினைவாக.
அங்கே வெளியில் நிற்கிறா. ரெண்டாவது மாட்டில் ரெண்டாவது மாட்டில் இருந்து கொடி வந்துட்டு இருக்கு.
அப்பா
கொடி இல்லை, எங்கண்ணா எங்கண்ணா அப்படியே அப்படியே போட்டோம்
போயிடுவா.
நடந்து முடிந்த பெரியமாட்டு பந்தயத்திலே முத்தான முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர்
போட்டோம். கொஞ்சம் முன்னாடி போட்டோம், முன்னாடி போட்டு கொடியை வளைக்க வேணாம்.
கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அப்பா பக்கத்துல ஆறாவது நம்ம வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கோதவத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சூர்யா. வெள்ளக்காடு தர்கா. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புலிமலைப்பட்டி முனிசாமி உறங்கான்பட்டி தலைமணி முத்துப்பாண்டி. மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி, இரண்டாவதாக அஞ்சு. அண்ணே எதுக்கு வேகமா போங்க.
திருப்பி திருப்பிங்கண்ணே. அண்ணே இதோ அப்படியே போகணும், வந்துருங்க.
என்னடா இல்ல
<laughs> அண்ணே வாங்கண்ணே. அண்ணே
அப்படி என்ன சும்மா இருந்துருக்கு.
மெதுவாக போட்டு, மெதுவாக போட்டு. இந்த ரோட்டில் ஏறி போட்டு போட்டு. அதான் மட்டும் போயிடுச்சோ. சரி சரி. அது போய் பாதி தூரம் போவான், அதுக்கடுத்து போய்க்கலாம். ம் போட்டு போட்டு போட்டு.
போயிடுவாங்க.
இந்த இது கொஞ்ச நேரம் எடுத்துட்டு போயிடுவான்.
ஆ நல்லா ஓட்டம். ஆ போட்டு போட்டு. மொதல் மாட்டை போட்டுப்பா. மொதல் மாடு போட்டு. மொதல் மாடு போட்டு.
முதல் மாடு ரெண்டாம் மாடு அறிவிக்கவே மாட்டேன். முதல் மாட்டுக்காரர் சஞ்சீவ் வராப்ல, ரெண்டாவது மாட்டு வந்து அவர் மெடிக்கல் வராப்ல. ரெண்டு மூணாவது மாடு நாலாவது மாடு தான் சொல்லிட்டு வரும். இந்த மெடிக்கல் அந்த மெடிக்கல் கொண்டு போய் மெடிக்கல் சொல்ல மாட்டேன். நீங்க முன்னோர்கள் பேரு தானே வர்றீங்க. நீங்க போங்க, நீங்க முன்னாடி போறீங்க சொல்றேன். அப்படி ரெண்டு பந்தயம் பண்ணோம்னா தன்னால போடுவாங்க.
ஆஹா,
என்னப்பா
முதல் மாடு ரெண்டாம் மாடு அறிவிக்க தற்சமயம் மூன்றாவதாக குப்பத்திப்பட்டி காவிரி வைரர், இரண்டாம்பட்டி காவல்துறை கதிரேசா, நான்காவதாக திருவை சின்ன சின்ன தென்முருகன் நினைவாக
ஏன்
வீட்டு வாக்காமட்டனே நூற்றி
மகாதேவா.
என்னவா
இல்லை நூற்றி
அப்ப போராட்டம் மைக்கோடிக்கு முன்னாடி போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க.
கணேசா கணேசா
போட்டு முன்னாடி போட்டு.
தற்சமயம் முதலாவதாக விருதுநகர் அந்த நினைவாக பிரேந்திரனா ஓட்டு வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் கிருஷ்ணசாமி சந்திர. இரண்டாவதாக அன்பழகன் ஓட்டு வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசா கம்பன் வினீத். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா? பெருமலைப்பட்டி கிட்டாம்பலம் நினைவாக பிரேம் பிரதர்சா, சுண்ணாம்பிருப்பு PR கண்ணனா, அஞ்சலி சாமி பிரதர்சா, திருவாரூர் வடிவத்தானம்பலம் நினைவாக எஸ்.எம். பிரதர்சா. கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் போட்டு இந்த சைடில் விட்டு போட்டு.
முதலுக்கு பிடிப்பதற்கு நீயா நானாவோட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி கிட்டம்பலம். பயன்படுத்தப்படுங்க. வேண்டாம், டெக்ஸ்ட் பண்ண ராசத்தேவர் வண்டி வரட்டும் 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 வரட்டும். மைக் வண்டிக்கு பின்னாடி யாரும் போகாதீங்க. மைக் வண்டிக்கு பின்னாடி போயிருங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக புலிமலை பட்டி கிட்டு அம்பலம் நினைவாக பிரேம் பிரதர் சுண்ணாம்பிருப்பு PR Kannan, PR கண்ணா. இரண்டாவதாக அண்ணே அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பார்த்தாடி இப்பதான் வராதுன்னு சொன்னேன். நீ உண்மையிலே எனக்கு உண்மையிலே சொல்ற உனக்கு கேக்குதா இல்ல அறிவு இருந்தும் இல்லாத மாதிரி நடிக்கிறியா? அறிவு உட்கார்ந்தா வேற கண்ணா மத்தவங்க கேன போல சும்மா போங்க. அறிவு இல்லையா? பந்தயம் நல்லா நடந்துகிட்டு இருக்க பந்தயத்தை பிடிச்சாங்க நாலு பேர் வந்து தேவையில்லாம எல்லாம் பாக்குறியா? நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு பந்தயம் இன்னொரு சுற்று பந்தயம் இன்னொரு சுற்று பந்தயம்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி சித்தம்பரம் நினைவாக பிரேம் பிரகாஷ் சுண்ணாம்பிரப்பு PR Kannan. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் 18ஆம் நம்பர் நினைவாக SM Prakash Thanjavayal Sami Prakash. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். வேகத்தில் கூட்டணிக்கிறேன். அண்ணா போடா பின்னாடி, போடா பின்னாடி வாங்க வருது. உள்பண்ற பப்பா எடுத்துல தம்பி கணேசா, உள்பண்ற பப்பா எடுத்துல உள்பண்ற பஸ் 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 இதுக்கு மேல கேட்டு போறீங்களா? போட்டுங்க போட்டுங்க. குமரங்களை காட்டு சொல்றதை கேட்கிறாங்களா? மாட்டுக்கு நேற்று கொடுக்க வந்தா சத்தம் போடுற. சொல்ற கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிற கார்த்தி. இதே மாதிரி உனக்கு வந்தா கார்த்தி உனக்கு தெரியும்.
போச்சுடா போச்சுடா, மாடு வருது, வளா பஸ்ஸு போகுது.
பைக் முன்னாடி போக கேட்க மாட்டேங்கிற. நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி கிட்டாம்பரம் நினைவாக
ஐயோ போச்சு போச்சு, சம்பவம். ஆ பாடிடும்.
அடே கேப்பு காட்டு, கேப்பு காட்டு போட்டேன். சேரா கணேசா.
இல்லாம ஒத்திய கடுமையான போராட்டங்களுக்கு மீண்டும் மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மதை கருப்பு சாமி துணை, மதை கருப்பு சாமி துணை கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக கோட்டை அரணார்பட்டியா முத்தாபுரமே கோட்டை முத்தாபுரமே அரணார்பட்டியா பரிசாவா மறுக்காவா தாவர் தாவர் தம்பி யார் யார் வண்டியில காட்டு. ஏ தம்பி, ஏ தவா தவா வண்டியில வரத்துல மாட்டுக்கு மாட்டு தவ அடிச்சு வண்டியில வரத்துல தவ வண்டியில ஏற சொல்லு. கடுமை தம்பி. அண்ணா அண்ணா ஓடி வர பாண்டியனை நிப்பாட்டு, பாண்டியனை நிப்பாட்டு. நீ வந்து மாட்டுக்கு வந்து அந்த மாட்டுக்கு சீக்கிரம் பண்ணிவிட்ட. மூன்றாவதாக அம்மா திருமலை பற்றி, நான்காவது உறங்கான்பட்டி, ஐந்தாவதாக கோட்டை பாம்பட்டி.